அனைவருக்கும் வணக்கம். Poshanmaah 2024 September 1 முதல் செப்டம்பர் 30 வரைக்கும் தொடர்ச்சியாக பல்வேறு விதமான நிகழ்ச்சிகளை நம்ம வந்து வட்டார அளவில், அங்கன்வாடி மைய அளவில் மற்றும் மாவட்ட அளவில் நிறையா நிகழ்ச்சிகள் நடத்த போகிறோம். அப்படி நிகழ்ச்சிகள் நடத்தும்போது எடுக்கப்படக்கூடிய ஃபோட்டோக்களை ஜன் அந்தோலன் அப்படிங்கிற இணையதளத்தில் நம்ம பதிவேற்றம் பண்ணுவோம். அதே மாதிரி இந்த வருடமும் இந்த பணியை செய்யணும். இந்த வருடம் என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு, நம்மளுக்கு என்னென்ன தீம்ஸ், என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸ்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்டாக கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணால் போதுமானது. ஜன் அந்தோலன் வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் உள்ளே போயிடலாம். இப்போ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நேரடியாக போஷன் அபியான் ஜன் அந்தோலன் அப்படிங்கிற இணையதளத்துக்குள்ளே வந்துடலாம். இந்த முகப்பு பக்கத்துக்கு நீங்கள் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இடத்துல யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் வட்டாரத்திற்கான ஒரு பிரத்யேகமான யூசர் நேம் பாஸ்வேர்டு இருக்கும். உங்கள் வட்டாரத்திற்கான ஒருங்கிணைப்பாளர்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லிடுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாட்டி நீங்கள் இந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்துட்டு சேவ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் இந்த வெப்சைட்டுக்குள்ளே போகிறீங்களோ அப்போ வந்து டிஃபால்ட்டாக அது ரீப்ளேஸ் ஆகிக்கும். இப்போது யூசர் நேம் பாஸ்வேர்டு ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றா தான் இருக்கும். இப்போ ரிமெம்பர் பி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எப்போல்லாம் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வரீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஜஸ்ட்டு நீங்கள் எம்னு டைப் பண்ணால் போதுமானது. உங்களுடைய நீங்கள் ஏற்கனவே பதிவு பண்ண யூசர் நேம் பாஸ்வேர்டு ஆட்டோமேட்டிக்காக இங்கே ரீப்ளேஸ் ஆகிக்கும். இப்போ ஜஸ்ட் லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா வழக்கமாக நாம் இது ஏற்கனவே பல முறை பார்த்துருப்போம். ஜன் அந்தோலன் ஆக்டிவிட்டி பார்ட்டிசிபேஷன் ஃபார்ம் ஒவ்வொரு மையத்தில் அல்லது ஒவ்வொரு வட்டாரத்தில் செயல்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளை இந்த இடத்துல நாம் என்னென்ன நடவடிக்கை செஞ்சோம், எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க, எந்த தேதியில் நடந்துச்சு, அந்த தீம் என்ன, அந்த தீமில் என்ன நடவடிக்கை நடந்துச்சு அப்படிங்கிறத இங்கே பதிவு பண்ணுவோம். இது குரூப் வந்து டிஃபால்ட்டாக வந்து போஷன்மான் டிஃபால்ட்டாக அதுலேயே இருக்கும். இந்த தீம், இந்த ஆண்டுக்கான தீம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். Anaemia, growth monitoring, complementary feeding, Poshan Bhi Padhao Bhi, technology for better governance, environment protection, areas influence and nutrition, mass sensitisation activities. அதாவது வந்து 2, 4, 6 மொத்தமாக வந்து ஒரு 8 தீம் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 8 விதமான செயல்பாடுகள் தான் சொல்லியிருக்கிறாங்க. அதில் நீங்கள் என்ன நடவடிக்கை செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் உதாரணமாக க்ரோத் மானிட்டரிங், அங்கன்வாடி மைய அளவில் க்ரோத் மானிட்டரிங் நடத்துவோம். அதில் அந்த நடவடிக்கை யார் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, யார் ஏற்பாடு செய்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே டிஃபால்ட்டாக Ministry of women and child development அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க, அதை எடிட் பண்ணவே முடியாது அதையே. அடுத்து இந்த நடவடிக்கை வந்து எந்த அளவில் நடக்குது, பிளாக் லெவல் அல்லது அங்கன்வாடி சென்டர் லெவல் அப்படிங்கிறத நீங்கள் மென்ஷன் பண்ணுங்கள். நீங்கள் அங்கன்வாடி சென்டர் லெவலில் கொடுங்க. அதற்கு அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அங்கன்வாடி மையம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். நான் டிஃபால்ட்டாக வந்து ஒரு மையத்தை செலக்ட் பண்ணுறேன். இந்த க்ரோத் மானிட்டரிங் அப்படிங்கிறதுல என்ன நடவடிக்கை, ஒரு நிகழ்வு நடக்குது, அதில் என்ன நடவடிக்கை அப்படிங்கிறத ஆக்டிவிட்டி. இதில் பார்த்திங்கன்னா ஒரு மொத்தமாக ஒரு 6 ஆக்டிவிட்டி. அதில் ஆறாவதாக பார்த்திங்கன்னா அதர்னு கொடுத்துருக்காங்க. இந்த 5 ஆக்டிவிட்டியில் என்ன நடவடிக்கை இப்போ மையத்தில் செயல்படுத்த போகிறீங்க க்ரோத் மானிட்டரிங் அப்படிங்கிற செயல்பாட்டில். இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா growth measurement verification by supervisor, CDPO or by any other. நீங்கள் மெஷர் பண்ண குழந்தையினுடைய ஹைட் அண்ட் வெயிட்டை வந்து யாராவது கிராஸ் செக் பண்ணுறாங்களா, பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஆக்டிவிட்டியை நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இல்லை அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் வர வச்சு இந்த க்ரோத் மானிட்டரிங் மையப்பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நாங்கள் எடை உயரத்தை எடுக்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாவது எடுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாவது க்ரோத் மெஷர்மெண்ட் டிரைவ், இதுவும் அதே தான். ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் நீங்கள் அந்த குறிப்பிட்ட நாளில் எடை உயரத்தை பதிவு பண்ண போகிறீங்க, அதற்கான ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுறீங்கன்னா மூன்றாவது. இதில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதர் கொடுக்கலாம். இப்போ நான் வந்து first growth measurement verification by supervisor or CDPO இதை ஆக்டிவிட்டியை செலக்ட் பண்ணிட்டேன். இது எந்த டேட்டில் நடக்குது, இப்போ நான் உதாரணத்துக்கு இன்றைக்கி வீடியோ போடுறதுக்காக செலக்ட் பண்ணுறேன். நாளை முதல் நீங்கள் மையத்தில் செயல்படுத்தும் போது நாளைக்கு தேதி செட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நான் பதிவு பண்ணக்கூடிய இந்த ஃபோட்டோவில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். அதில் எத்தனை மேல் அடல்ட்டில் எத்தனை பேர் போட்டுட்டிங்க அப்படின்னா டோட்டல் எத்தனை பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிறத அதுவே சொல்லிடுவாங்க. இப்போது ப்ரௌஸ் ஃபைல்ஸ் அப்படியே மேலே மூவ் பண்ணிங்கன்னா அப்லோடு பிக்சர். இதில் பாருங்கள், ப்ரௌஸ் ஃபைல்ஸில் நீங்கள் பதிவு பண்ணக்கூடிய ஃபோட்டோ கண்டிப்பாக 2 MBக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அப்படின்னா இப்போ நான் இந்த மொபைலில் இந்த வீடியோ போட்டுருக்கிறேன். இந்த மொபைலே எடுத்த ஃபோட்டோ வந்து கண்டிப்பாக 5 MBக்கு மேலே தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபோட்டோவை பக்கத்தில் இருக்கக்கூடிய மையத்தினுடைய பணியாளருக்கு வாட்ஸ்அப் வழியாக அனுப்பிச்சிருங்க. வாட்ஸ்அப் வழியாக ஒரு ஃபோட்டோ அனுப்பும்போது கண்டிப்பாக 2 MBக்கு குறைஞ்சிரும். அதே மாதிரி அவங்க எடுக்கக்கூடிய ஃபோட்டோவை உங்களுக்கு அனுப்ப சொல்லிடுங்க. அப்படி அனுப்பும்போது ஃபோட்டோஸினுடைய கிளாரிட்டி கொஞ்சம் டவுன் ஆனாலும் 2 MBக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இப்போ 2 MBக்குள்ளான ஒரு ஃபோட்டோவை நம்ம அப்லோட் பண்ணணும். ப்ரௌஸ் ஃபைல்ஸ் போங்க.
இதில் ப்ரௌஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபோட்டோ, எடுத்து வச்சுருக்கக்கூடிய ஃபோட்டோ எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த பாத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் ஃபோட்டோஸ்லேயே வந்து இப்போ நான் வெரிஃபை பண்ண ஒரு க்ரோத் மானிட்டரிங் ஃபோட்டோ இருந்துச்சு, அதை வந்து நான் அப்லோட் பண்ணிட்டேன். இப்போ டிஸ்கிரிப்ஷன் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சா நீங்கள் கொடுக்கலாம், அது தேவையில்லை அப்படின்னு நினச்சி நீங்கள் நேரடியாக சப்மிட் கொடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து ப்ரெசன்ட் ப்ளீஸ் என்டர் த ஃபீல்டா அது இப்போ மூன்றாவது இந்த ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி போன வருஷமெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் எத்தனை அடல்ட் கலந்துக்கிட்டாங்க, எத்தனை சில்ட்ரன் கலந்துக்கிட்டாங்கன்னு தான் இருக்கும். இப்போ வந்து அடல்ட்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக மென்ஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல 1 நான் டைப் பண்ணிட்டேன். டிஃபால்ட்டாக 15லேருந்து 16ன்னு மாறிடுச்சு. இப்போ சப்மிட் கொடுங்க. பாருங்கள், சக்ஸஸ்ஃபுல்லி சப்மிட்டுன்னு வந்துருச்சு. சரிங்களா? இதுதான் வந்து ஒரு ஆக்டிவிட்டியை ஜன் அந்தோலனில் பதிவு பண்ணுறதுக்கான வழிமுறை. ரொம்ப சிம்பிளான தீம்ஸு, ரொம்ப சிம்பிளான ஆக்டிவிட்டீஸ் தான் கொடுத்துருக்காங்க. மைய அளவில் மற்றும் வட்டார அளவில் அல்லது தொகுதி அளவில் நீங்கள் செயல்படுத்தினாவே வந்து ஜன் அந்தோலனில் ரொம்ப எளிமையாக ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிட முடியும். இன்னும் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் நிறைய ஃபோட்டோக்களை பதிவேற்றம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே தேவையில்லை. ஏன்னா இப்போ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஜன் அந்தோலன்லேயே அதாவது டேட்டா என்ட்ரி பற்றின ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஒரு மையத்தின் சார்பில் ஒரு நாளுக்கு எத்தனை ஆக்டிவிட்டீஸ் ஃபோட்டோஸ் வந்து அப்லோட் பண்ணலாம், பண்ண முடியும் அப்படிங்கிற தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ரொம்ப எளிமையாக இந்த செயல்பாட்டை முடிக்கலாம். ஒரு நாளைக்கு 5 ஃபோட்டோஸ் மட்டும்தான் நீங்கள் 5 விதமான ஆக்டிவிட்டிஸ் செஞ்சு 5 ஃபோட்டோஸ் மட்டும்தான் ஜன் அந்தோலனில் பதிவேற்றம் செய்ய முடியும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய ஆக்டிவிட்டீஸை ரொம்ப தெளிவாக பண்ணுங்கள். நீங்கள் க்ரோத் மானிட்டரிங் ஆகட்டும், அனீமியா கேம்ப் ஆகட்டும், அல்லது நீங்கள் இசிசி மைய அளவில் நம்ம வழக்கமாக செய்யக்கூடிய செயல்பாடுகளை ரொம்ப தெளிவாக செஞ்சு தெளிவான ஃபோட்டோவை எடுத்து நீங்கள் அப்லோட் பண்ணலாம். இப்போ சொன்ன தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை மறக்காமல் அனுப்புங்க. அதே மாதிரி இன்றைக்கி ஃபோட்டோ எடுத்துட்டீங்க, நீங்கள் மறந்துட்டீங்க அப்லோட் பண்ணுறதுக்கு அப்படின்னா அதுக்கும் டைம் இருக்குது. 3 நாளுக்குள்ள நீங்கள் அந்த ஃபோட்டோ அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒரு நாளைக்கு கண்டிப்பாக ஒரு மையத்தின் சார்பில் 5 5 ஃபோட்டோக்கள் மட்டும்தான் பதிவேற்றம் செய்ய முடியும் ஜன் அந்தோலனில். இதுதான் இந்த செப்டம்பர் போஷன் மாலை மிக முக்கியமான பாயிண்ட்டு. அதனால் எல்லோரும் வந்து அவங்கவுங்க மையத்தின் சார்பில் தவறாமல் 5 5 ஃபோட்டோக்களை பதிவேற்றம் பண்ணிடுங்க. சரிங்களா? Thank you.